ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பரசோதயாத். ஓம் பரத்தேஸ்வராம் பிரபஞ்சோ வசுமம் சாந்தம் சிவம் அத்விதமனித்தே. ஓம் ஹரிமாதித்யாய சோமய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிப்பயிற்சி ராகவே கேதுவே நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. சனிப்பெயர்ச்சி சர்வ வல்லமை, சர்வ லோகமும் சர்வ வல்லமை கொண்ட சர்வ லோகத்தையும் ஆட்டி படைக்கும் சனிப்பெயர்ச்சி. எவ்வளவு பெரிய மன்னனாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய ராஜாவாக இருந்தாலும் அவரையே ஆட்டி படைக்கின்ற சர்வ வல்லமை பொருந்திய சனி பகவானுடைய சனிப்பெயர்ச்சி. நீதிக்கு புறம்பாக, உலகத்தில் நீதிக்கு புறம்பாக யார் நடந்தாலும் அவரை சரியான நேரத்தில் தட்டி கேட்டு தண்டனை தருவதும் அப்பேற்பட்ட சனி பகவானுடைய சனிப்பெயர்ச்சி. மிகப்பெரிய சோதனைகள் வேதனைகள் ஏற்படும். உலகத்தில் ஆட்டி படைக்கக்கூடிய நிகழ்வாக்கும். உலகத்தில் அத்தனை உயிர்களும் பிறப்பதற்கும் உயிரோடு இருப்பதற்கும் சூரியன் முழு காரண கிரகம் ஆகிறார். ஆகவே சூரியன் ஒரு உயிர் சக்தி கொண்ட கிரகம். அத்தனை உயிர்களையும் படைக்கக்கூடிய ஒரு சூரியனையே ஆட்டி படைக்கக்கூடிய சக்தி, உலகமே இயங்க முடியாத சக்தியை உருவாக்கக்கூடியவன் அந்த சனியின் பார்வை சூரியனுக்கு விழுந்த உலகமே இயங்காது. அப்பேற்பட்ட சர்வ வல்லமை கொண்டவன் சனி பகவான். ஆண்டியும் அரசனாக்குவான், அரசனையும் ஆண்டி ஆக்கி விடுவான். அப்பேற்பட்ட சனி பகவானுடைய பெயர்ச்சி யாருக்கெல்லாம் என்னென்ன யோகங்களை தரப்போகின்றார், யாருக்கெல்லாம் அஷ்டமத்து சனி, ஏழரை சனி, கண்டக சனியை தரப்போகின்றார், யாருக்கெல்லாம் என்ன இதை கொட்டி தரப்போகின்றார், யாரெல்லாம் தட்டி கேட்கப் போகிறார் என்பதை தெல்ல தெளிவாக பார்க்கலாம். மேச ராசி முதல் மீன ராசி வரை துல்லிதமான பலன்களாக பார்க்கலாம். சனிப்பெயர்ச்சியினுடைய பலன்கள். சனிப்பெயர்ச்சியினுடைய சிறப்பு பலன்கள். கடக ராசிக்கு இன்றைக்கு சிறப்பாக ஒரு முக்கியமான 2 மாதங்கள் எப்படிப்பட்ட யோகங்கள் ஏற்பட போகின்றது, 2 மாதங்கள் எப்படிப்பட்ட பாதிப்புகள் ஏற்பட போகின்றது என்பதை தெல்ல தெளிவாக பார்க்க போகிறோம். கடகராசிக்கு அதிர்ஷ்டம் என்பது இப்படித்தான், இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று சொல்லக்கூடிய அளவுக்கு 4 11க்குரியவன் உச்சம் பெறும் பொழுது 4 11க்குரிய சுக்கிரன் அடிக்கிறது பாரு, சுக்கிரன் அடிக்கிறது சுக்கிரது அப்படின்னு சொல்லக்கூடிய யோகத்தை தரக்கூடிய சொத்துக்களையும் யோகங்களையும் உத்தியோகத்தையும் உயர்வையும் பண செல்வத்தையும் தரக்கூடிய சுக்கிரனுடைய யோகம் ஒரு 2 மாதத்தில் அதிரடி யோகமாக பல லட்சங்களை பல கோடிகளை பார்க்கக்கூடிய யோகமாக ஏற்பட போகிறது இந்த சனிப்பெயர்ச்சியின் மூலம். மார்ச் 29, 2025 ஆண்டு ஏற்படுகின்ற சனிப்பெயர்ச்சியின் மூலம் ஏப்ரல் மே இந்த 2 மாதத்தில் அதிரடியாக எதிர்பாராத வருமானங்கள் கோடிக்கணக்கு லட்சக்கணக்கு கொட்டி கிடக்கிறது, கொட்டி தரப்போகின்றது. சொத்துக்கள் தானாக வந்து சேரக்கூடிய இந்த 2 மாதங்கள் அதிர்ஷ்டம் என்றால் இப்படி ஒரு அதிர்ஷ்டம் இந்த 2 மாதத்தில் அற்புதமான அதிர்ஷ்டம் ஏற்பட போகின்றது. அதே நேரத்தில் ஒரு 2 மாதங்கள் மிகப்பெரிய பாதிப்புகள் ஏற்படுத்தும். கவனமாக இருக்க வேண்டும், மிக கவனமாக இருக்க வேண்டும். எத்தனை செல்வங்கள் எத்தனை கோடிகள் சம்பாதித்தாலும் அதை இழக்கக்கூடிய 2 மாதங்கள் இருக்கு, மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஆக 8/6/2025 தேதி முதல் 29/7/2025 வரை, 25ஆம் தேதி வரை, ஆக 6வது மாதம் 7வது மாதம் 2025 6வது மாதம் 7வது மாதம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். வாகன விபத்துக்கள், சொத்து விரயங்கள், பண விரயங்கள், பண ஏமாற்றம், மிகவும் கவனமாக இருக்க வேண்டியதில் நடப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அதாவது கடக ராசிக்கு சொத்துக்கள் இழப்புக்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குகள், மோசடிகள், பண இழப்புக்கள். ஏற்கனவே 2 மாதம் நல்லா வந்திருக்கும் பணம். அப்ப அடுத்து இந்த அதாவது வந்து மே மாசம் வரைக்கும் சனிப்பெயர்ச்சியான 2 மாசம் பல லட்சங்கள் பல கோடிகள் வரும். அடுத்து அது 5வது மாசம் வந்து முடிஞ்சிடும். அப்ப 6, 7ல திரும்ப அது போனா என்னடா இப்பதான் அப்படி இப்படின்னு காசு வந்துச்சு, திடீர்னு இவ்வளவு பிரச்சனை வருதே. எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாட்கள் 8/6/2025 முதல் 29/7 வரை கவனமாக, தொழிலில் கவனமாக இருக்க வேண்டும், பழக்க வழக்கத்தில் கவனமாக இருக்க வேண்டும், பெண்கள் பழக்கத்தில் கவனமாக இருக்க வேண்டும். முக்கியமாக பெண்கள் பழக்க வழக்கத்தில் பணம் ஏமாற்றமாகி போயிடும், அபகரிப்பு, காசு பணம் அபகரிப்பு ஏற்பட்டுவிடும். சுக்கிரனோடு ராகு சனி சேர்ந்து விட்டால் பெண்களால் இழப்புக்கள், சொத்து இழப்புக்கள், சொத்தை ஏமாத்தி எழுதி வாங்குறது எல்லாம் வந்துடும். கவனமா இருக்கணும், எச்சரிக்கை. ஏதாவது உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பர் இருக்கு, நோட் பண்ணிக்கோங்க. ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம்.